எங்களுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் மாவட்ட செயலாளர் மாசு அவர்களுடைய ஏற்பாட்டின்படியும் மரியாதைக்குரிய காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் கராத்தே தியாகராஜன் அவர்களுடைய ஒழுங்கமைவிலும் இன்றைய தினம் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த களப்பணியாளர்கள், கழக அந்த இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அத்துணை பேரையும் சந்தித்து ஆதரவு கோரியிருக்கின்றோம். மிகுந்த எழுச்சியோடும் கொள்கையின் பால் ஏற்பட்ட இந்த கூட்டணியிலும் மனமகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மத்தியிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற மோடியினுடைய பாசிச ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும், அகில இந்தியாவிற்கான மிக தலைசிறந்த பிரதமர் ராகுல் காந்தி தான் வர வேண்டும் என்று தெற்கிலிருந்து வந்த முதல் குரல் எங்களுடைய தளபதியினுடைய உரிமை குரல். அந்த வகையிலே காங்கிரஸ் கட்சியினுடன் இணைந்து பணியாற்றுவது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. அதே போல தமிழ்நாட்டிலும் இந்த அதிமுக அரசு முடிவுக்கு வர வேண்டும், கழக தலைவர் தளபதி முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் ஆர்வத்தோடு உழைக்கின்றார்கள், தயாராக இருக்கின்றார்கள். தேர்தலை எங்களோடு கைகோர்த்து எதிர்கொள்வதற்கு தென் சென்னை தொகுதி மக்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக சென்று கேட்டு அறிந்து எங்களால் முடிந்த அளவு அதனை நிறைவேற்றி தருவோம் என்று உறுதி கூறுகின்றேன். திராவிட முன்னேற்றக் கழகம் இதுகாரும் தேர்தலுக்கு மட்டுமே மக்களை சந்திக்கின்ற இயக்கமோ கட்சியோ அல்ல. சென்னை நகர மக்கள், குறிப்பாக தமிழக மக்களுடைய இடர்பாடுகள், இன்னல்கள் அனைத்திலும் தோளோடு தோள் நிற்கின்ற கட்சி. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இதுவரையிலும் எங்களுடைய தலைவர் தேர்தலின் பொழுது சொன்னதை செய்திருக்கின்றார், செய்வதைத்தான் சொல்லியிருக்கின்றார். இன்றைய தினம் தேர்தல் அறிக்கையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நெசவாளர்கள், குறிப்பாக நீட் தேர்வு மாணவர்கள், இப்படி அத்தனை பேருக்குமான ரத்து செய்யப்படும், கல்வி கட்டணம் ரத்து செய்யப்படும், கேஸ், பெட்ரோல், இந்த இவைகளுக்கான அந்த விலை பழைய முறையிலேயே நிர்ணயம் செய்யப்படும், இப்படி பல்வேறு வகையான மகிழ்ச்சிகரமான வாக்குறுதிகளை எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே மக்களுக்கான விடியலுக்கான முதல் துவக்கமாக இந்த தேர்தல் இருக்கும். இடைத்தேர்தல்களிலும் வருகின்ற நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் அனைத்திலும் நாங்கள் 40இலும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு களத்தில் இறங்குகின்றோம்.
தென்சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பெண் தான் எம்பி ஆயிருக்காங்க. அதன் பிறகு ஒரு வாய்ப்பு எப்படி இருக்கு? அதே சமயத்தில் வந்து இரண்டு அந்த கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுகவே இந்த இதில் வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தின நிலையில் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் நீங்க எதிர்பார்க்க?
வெற்றி வாய்ப்பு மிக ஒளிமயமாக பிரகாசமாக இருக்கின்றது. செல்கின்ற இடங்களிலெல்லாம் கழகத்தவர்கள், காங்கிரஸ் இயக்கத்தவர்கள் எழுச்சியோடு இருக்கிறார்கள். பொதுமக்களும் எங்களை நம்பிக்கையோடு வரவேற்கிறார்கள். இவர்கள் வந்தால் விரும்பத்தகுந்த மாற்றங்கள் நடைபெறும், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்ற எழுச்சி எதிர்பார்ப்போடு எங்களை எதிர்கொள்கின்றார்கள். இதுகாரும் நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளைத்தான் நாங்கள் செல்கின்ற இடமெல்லாம் பொதுமக்கள் எங்களிடையே வைக்கிறார்கள்.
பெண் வேட்பாளர், பொதுவாக வேட்பாளர் என்றாலே சிறப்புத்தான், பெண் ஆண் என்கின்ற பேதம் கிடையாது. இருந்தாலும் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பதிலே மிகுந்த கவனத்துடன் இருக்கின்ற கட்சி எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையிலே வைஜெயந்தி மாலாவிற்கு அடுத்து பெண் வேட்பாளராக நான் களம் இறங்குகின்றேன். நம்பிக்கையோடு சொல்வேன், தென் சென்னை தொகுதி மக்கள் என்னை அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பார்கள் என்பதை மிக உறுதிபட சொல்கின்றேன். நாங்கள் அத்துணை பேரும் சேர்ந்து களத்தில் இறங்கி வெற்றியை ஈன்றெடுப்போம்.